நன்றி அம்மா. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் சங்கே முழங்கு. சான்றோர் உள்ளிட்ட அவைக்கு எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலக்கிய வெளி நடத்தக்கூடிய ராஜம் கிருஷ்ணனின் பன்முக ஆளுமை என்ற இணைய வழி ஆய்வரங்கில் என்னுடைய கருத்தை ஆய்வு கட்டுரையை பதிவு செய்ய வாய்ப்பு வழங்கிய ஆய்வரங்கின் அமைப்பாளர் இலக்கிய வெளி இதழின் ஆசிரியர் திரு அகில் சாம்பசிவம் ஐயா அவர்களுக்கும், ஆய்வரங்கின் ஒருங்கிணைப்பாளரும் எம்முடைய இனிய பேராசிரியருமான பேராசிரியர் முனைவர் செல்வி அம்மா அவர்களுக்கும், அவர்தான் நீ இந்த கட்டுரையை அவசியம் பதிவு செய்ய வேண்டும் என்று என்னை இந்த ஆய்வரங்கிற்கு ஆற்றுப்படுத்தியவர். ஆகவே அவருக்கு என்னுடைய மனம், அவர்கள் இருவருக்கும் எனது மனம் கனிந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய தோழமை பேராசிரியர்கள் இருவரும் ஆகச்சிறந்த பதிவை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை நான் அவசியம் தெரியப்படுத்துகிறேன். ஆஹ் அவர்களுக்கு நல்வாழ்த்து. பல்வேறு நாடுகளிலிருந்து இடங்களிலிருந்து ஆய்வரங்கை சிறப்பிக்க ஒன்றி ஒன்று கூடியிருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்களுக்கு எமது நன்றியையும் மன மகிழ்ச்சியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, பெரும் பரப்பை தமிழ் கொண்டு தமிழ் உலகை வெள்ளிடை மலை மலையாக வெளிப்படுத்தி வரக்கூடிய நவீன இலக்கியங்களிலேயே மிகச்சிறந்த வடிவம் சிறுகதை வடிவம் என்று நாம் சொல்லலாம். நண்பர்களே, இது நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். சிறுகதைகள் மனித வாழ்க்கையினுடைய மிக நுட்பமான நிலைகளை எல்லாமே பதிவு செய்திருக்கு, வெகுவாக பேசியிருக்கு. நாம் சான்றாக கூப்பா ராஜ கோபாலன் அவர்களுடைய விடியுமா சிறுகதையை நாம் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஒரு இறப்பை எதிர்கொள்வதற்குள் மனித மனம் பாடக்கூடிய பாட்டை அவர் மிக அழகாக சித்தரித்து போயிருப்பார். இப்படியாக இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் அஹ் மிக பெரும் பரிணாமத்தை கொண்டவையாக திகழ்கின்றன. ஆஹ் ஒரு ஒரு சமுதாயம் எப்படி இருக்கு, அரசியல், அதுல நிகழக்கூடிய அரசியல் என்ன, தனி மனித வாழ்வு, குடும்பம், இவற்றை எல்லாம் சிறுகதைகள் வெகுவாக பதிவு செய்திருக்கின்றன. இருபது இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு பெண் ஆஹ் பெண் எழுத்தாளர்கள்ல குறிப்பிடத்தகுந்தவங்க ராஜம்கிருஷ்ணன் அம்மா அவர்கள். அவர்களுடைய சிந்தனையை பற்றி பேசுவது என்பதே மனதுக்கு ரொம்ப ஆறுதலான விஷயமாக இருக்கு. அவர்களுடைய எழுத்து வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக ஒலிப்பதை நம்மால உணர்ந்து கொள்ள முடியுது. வனதேவியின் மைந்தர்கள் புதினமாகட்டும், அதுல சீதைக்காக பேசியிருப்பாங்க. அஹ் நமக்கு முன்னாடி தோழமை ரா ராஜேந்திரன் பேசினாரே கரிப்பு மணிகள்ல, அது வந்து ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலாகத்தான் அது ஒலிக்குது. அவங்க சொன்ன மாதிரி மார்க்சியவாதியாக நான் வெளியில இருந்துதான் அவங்கள கேள்வி கேட்டு ஆஹ் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர்களோடு இணைந்தும் அவங்க குரல் கொடுத்திருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆஹ் ஏராளமான புதினங்கள், ஐம்பத்தி நான்கு புதினங்களை அவங்க ப படைச்சிருக்காங்க. அமுதமாகி வருக, அழுக்கு உள்ளிட்ட புதினங்கள். அதே மாதிரி அலைக்கடலிலே, கல்வி, கனவு உள்ளிட்ட பதினாறு சிறுகதைகளை அவங்க படைச்சிருக்காங்க. அவங்க எழுதின சிறுகதைகள்ல சூரிய கதிர்கள், மீட்சி, தலைமுறைகள், இந்த சிறுகதைகள் உணர்த்தக்கூடிய பெண் வெளி என்ன என்பதை வந்து ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. நான் கொஞ்சம் வாசித்து பார்த்தேன், சிந்திச்சு பார்த்தேன், அதைத்தான் இங்க பதிவு பண்றேன். இந்த கதைகள் வந்து குடும்ப அமைப்புக்குள்ள பெண்ணின் பொருளாதாரம் எப்படியாக இருக்கு, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலை, தாய் தந்தை இல்லாத நிலையில பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை எப்படியாக அமையுது, இல்ல அமைதா, குடும்ப அமைப்பின் மீதான குடும்ப அமைப்புக்குள்ள பெண் மீதான வன்முறை, இவற்றையெல்லாம் ராஜம்கிருஷ்ணன் அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க. பெண் வெளி அப்படின்னா என்ன? இலக்கிய வெளியில இருந்துட்டு பெண் வெளியை பற்றி பேசுறதா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படி இல்லை. பெண்ணுக்கான பண்பாட்டை, இருப்பை, அவளுக்கு அனுமதிக்கப்பட்ட தன் உணர்வு வெளிப்பாட்டை, இவற்றை எல்லாமே இவை உள்ளிட்ட அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இவற்றையெல்லாம் உணர்த்துறது தான் பெண் வெளியாக நம்ம சொல்லலாம். இப்படியான பெண் வெளியை வந்து ராஜகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப சிறப்பா பதிவு பண்ணியிருக்காங்க. ஜெனிஃபர் அவர்கள் ஒரு பெண் சிந்தனையாளர். அவங்க சொல்லும் போதே பெண் வெளிமை வலிமையை பற்றி சொல்றாங்க. அவங்களுடைய கருத்துல, இயற்கையினால உருவாக்கப்பட்ட பெண் இயற்கையை தாய்மையோடு அணுகி இயற்கையை மீண்டும் மீட்பதற்கான சாத்தியக்கூறுகளை படைத்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான தத்துவ தளத்தையும் தலைமையும் கொடுக்கக்கூடிய தகுதி உடையவள் பெண், கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. ஏனெனில் அஹ் விளிம்புநிலை சமுதாயத்துல விளிம்புநிலை சக்திகளின் தலைமையில தான் உண்மையான புரட்சி ஏற்பட முடியுங்கிறது சமூக விஞ்ஞானம் என்பது ஜெனிஃபருடைய கருத்து. விளிம்புநிலை சக்தி அப்படின்னு சொல்றதுனால ஒரு இரண்டாம் நிலையாக நம்ம சிந்திக்க வேண்டியது இல்லை. ஆண் மையமாக இருக்கும்போது பெண் விளிம்பு நிலையில தானே இருக்க வேண்டியதாக இருக்கு. ஆனாலும் விளிம்பு நிலையில இருந்தாலும் தலைமை பண்போடு ஒரு புரட்சி மேற்கொள்ளும் பொழுது அது மையம் நோக்கி நகருதுன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆக இந்த புரட்சியை வந்து ராஜம் கிருஷ்ணனுடைய எழுத்துக்களுக்கும் நம்ம பொருத்தி பார்க்கலாம். விளிம்பு நிலை மனிதர்கள் செய்யக்கூடிய புரட்சி. அஹ் அப்படி அஹ் அவருடைய கதைகள்ல பாருங்க, சூரிய கதிர்கள்ல பெண் வெளி எப்படியாக அமையுதுன்னு நம்ம பார்க்கலாம். சூரிய கதிர் சிறுகதை வந்து சூரிய கதிர்கள் சிறுகதை விலாசினி, கமலினி, பிரேமா என்ற மூன்று பெண் கதாபாத்திரங்களை மையமாக கொண்டு அமையுது. ஆஹ் ஹரித்வார் துங்கபத்ராவுல கமலினியும் விலாசினியும் ஆஹ் நீராட வர்றாங்க. ரெண்டு பேருமே ஒரே விடுதியை சார்ந்தவங்க. நாற்பத்தி எட்டு ஐம்பது வயதுகள்ல இருக்கிறாங்க அவங்க. கமலினி எடுத்துட்டோம்னா அவங்க தாமிரபரணி ஆற்றுல நீச்சல் அடிச்சு வளர்ந்தவங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா ரொம்ப தைரியமானவங்க அப்படிங்கறத சொல்றதுக்காக தான். கமலினி வந்து தாமிரபரணியிலிருந்து நகரத்துக்கு புலம் பெயர்றாங்க அவங்க குடும்பம். அப்ப அவங்களோட அப்பா வந்து அஹ் உணவகம் எல்லாம் வைத்து அவருடைய சொத்துக்களை இழந்து இறந்தும் போயிடுறாரு. அந்த நிலையில தாய்க்கு அம்மா அம்மா தலைமகளாக இருக்கக்கூடிய கமலினி வந்து குடும்பத்தோட பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு தொலைபேசி துறையில வேலை பெற்று அவங்களுக்கு பின்னாடி பிறந்த மூன்று தங்கைகளுக்கும் ஒரு தம்பிக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறமாக அவங்க பெண்கள் விடுதியை நாடுறதாக ராஜம்கிருஷ்ணன் அவங்க பதிவு பண்றாங்க. இந்த நிலை வந்து பெண்ணோட வலிமையை உணர்த்தக்கூடியதாக இருக்கு. அதாவது ஜெனிஃபர் சொல்லும் போது பெண் வந்து தன்னுடைய மாண்பை இழக்காம சுய சார்போடு சுய மரியாதையோடு வாழ்வதுதான் பெண்ணின் நிலை. அஹ் எல்லா சூழல்லையும் எல்லா தளங்கள்லையும் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை பெண்களும் ஏற்று ஏற்புடையதாக நுகரும் போது அதுதான் சமத்துவம் அப்படின்னு ஜெனிஃபர் சொல்றாங்க. இந்த சூழல் வந்து கமலினியோட பாத்திர படைப்புலையும் வெளிப்படுறதை நம்ம பாக்குறோம். ஆனாலும் கூட இந்த குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது பெண்ணுக்கு ஒரு சிறையாக தான் இருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது கமலினி வந்து தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆனா அவங்க திருமணம் பண்ணிக்கல. ஒருவேளை அது அவங்களுக்கு இனிமையான ஒன்றாக இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் இல்லையா? அந்த சூழல் அவங்களுக்கு அங்க இல்லையே. அது வந்து குடும்பத்தை குடும்ப சிறையாக, குடும்பங்கிறது சிறையாக்குது ஒரு பெண்ணை அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அடுத்தது கமலினியோட வசிக்கக்கூடிய விலாசினியை பத்தி சொல்லும் போது ராஜம்கிருஷ்ணன் அவர்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே ஒரு வேறுபாடுதான். இவள் வந்து கல்யாணம்ங்கிற ஒரு கசப்பு அனுபவத்தை பெற்றவள்னு சொல்லிட்டாங்க. அஹ் விலாசினிக்கு அது கசப்பு அனுபவமாக இருக்கு. விலாசினி என்ன செய்யறாங்கன்னா, ஆஹ் தன்னுடைய கணவனை விட்டு திரும்பி பிறந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. ஆக விலாசினியும் ரெண்டு தங்கை ஒரு தம்பி அவங்கள வந்து வளர்க்கக்கூடிய பொறுப்பை வந்து கையில எடுத்துக்கிறாங்க. அப்புறம் ஆஹ் அவங்களுடைய சகோதரன் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்ச உடனே கணவனை விட்டு வந்து அந்த கசப்பு அனுபவம் அவங்களுக்கு மறந்து போயிருது. அப்போ அவங்க சகோதரன் வந்து அஹ் ஒரு பிரேமா என்ற பெண்ணை, சேல்ஸ் கேர்ளாக இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ள கேட்கிறாரு. அப்போ ஆஹ் விலாசினி வந்து அதை ஏத்துக்கிறாங்க. பிரேமாவை சந்திக்கும் போது முதல் முதல்ல விலாசினி என்ன கேக்குறாங்க தெரியுமா? நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. நான் பிஎஸ்சி தான் படிச்சிருக்கேன்னு சொன்னோன்னே ஏன் மேல படிக்கல அப்படின்னு கேக்குறாங்க. இத்தகையதான சிந்தனைகள் எல்லாமே பெண் கல்வியின் தேவையை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. அன்றைய காலகட்டத்துல அது கண்டிப்பா வலியுறுத்த வேண்டிய ஒரு சூழலாகத்தான் இருந்திருக்கும். பத்தொன்பதாம் நூற்றாண்டு பெண்ணியவாதி உல்ஸ்டோன் கிராஃப்ட் அவங்களோட சிந்தனையை பத்தி மிரியம் கிராம்னிக் சொல்லும் போது ஆஹ் உல்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சிய பெண் செயலூக்கமாக இருக்க இருக்கணும், அறிவுள்ளவளாக இருக்கணும், குடும்பம் குடி குடிமக்கள் இந்த பொறுப்புகளை எல்லாம் இணைத்து செய்யக்கூடியவளாக இருக்கணும், கடினமான வேலைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிந்தனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரேமாவுக்கு பொறுத்து பொருத்தி பார்க்க முடியும். ஆஹ் மேலும் பிரேமா பாத்தீங்கன்னா அவங்க உடல் மீதான உரிமையை கொண்டாடக்கூடியவங்களாக இருக்காங்க. கொண்டாடக்கூடியவங்களாகவும் ராஜம்கிருஷ்ணன் பிரேமா பாத்திரத்தை படைச்சிருக்காங்க. விலாசினியோட சகோதரன் ஆஹ் பிரேமாவோட கணவன், பிரேமாவனுடைய கணவன் ஆஹ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய முதலாளியோட கொடுத்த விருந்துக்கு பிரேமாவை கூப்பிடுறாரு. பிரேமா வந்து மறுதளிக்கிறாங்க. அவர் பாக்குற பார்வையே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அப்படி சொல்லும் போது இது வந்து அவங்க உடம்பு மே மீதான உரிமையை அவங்க நிலைநாட்டுவதாக இருக்கு. ஆனா பிரேமாவோட சகோதரன் வந்து அவங்கள வற்புறுத்துறாங்க இல்லையா, அந்த அதாவது அந்த விருந்துக்கு போகணும்னு வற்புறுத்துறது வந்து ஒரு ஆணாதிக்க செயல்பாட்டாக இருக்கு. ஆணாதிக்க செயல்பாட்டை ராஜம்கிருஷ்ணன் அவர்கள் சுட்டி காட்டுவதாக இருக்கு. அப்புறம் ஆதரவில்லாத நிலையில் இருக்கக்கூடிய அஹ் பிரேமாவை திருமணம் செய்த பிரேமாவோட சகோதரன் வந்து இந்த விருந்துக்கு வராததுனால நீ ஏன் இஷ்டப்படி இருக்கல அப்படின்னா ஏ இஷ்டப்படி இருக்கலன்னா எங்கேயோ போய்க்கோ அப்படின்னு சொல்றாரு. அஹ் நாயை குடுப்பாட்டி நடு வீட்டுல வச்ச என்ன செருப்பாலதான் அடிக்கணும், இது மாதிரி வன்மையான சொற்கள் எல்லாம் பிரயோகிக்கிறார். அப்போ அவங்க வந்து திருப்பி சொல்றாங்க, பிரேமா லிக்கர் எடுக்கிற பழக்கம்லாம் எனக்கு இல்ல அப்படின்ட்டு. ஆஹ் ஆனாலும் அவர் வந்து ரொம்ப வற்புறுத்துறாரு. அப்புறம் மேலும் எப்படி பேசுறாருன்னா, நீ வந்து கையில எவன் கையையோ எல்லாம் பிடிச்சிட்டு பேசின சேல்ஸ் கேர்ள் தானே, இப்படியான சொற்களை எல்லாம் பிரயோகிக்கிறாரு. ஆஹ் அநாத குழந்தையாகத்தானே இருந்த, அதனாலதான் நீ புத்திய காமிச்சிட்டேன்னு வன்முறையான சொற்களால பேசுறாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா குடும்ப வன்முறை ஆகுது. ஆக இதனாலதான் குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் போன்றவை எல்லாம் பிற்காலகட்டத்துல தோன்றுச்சு. இப்படி குடும்ப வன்முறை, பெண்கள் மீது குடும்ப வன்முறை நிகழ்த்துவ நிகழ் நிகழ்த்துவதற்கு என்ன காரணம்? பெண்களை விட ஆண்கள் அதிகம் வன்முறை வன்முறையாளர்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா பசியும் பாலியலும் அப்படின்னு அரங்கமல்லிகா அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஆஹ் அது அதுக்கு ஏத்த மாதிரிதான் பிரேமா ஆஹ் விலாசினியோட சகோதரனும் ஏன் அந்த பார்ட்டிக்கு வற்புறுத்துறான் அப்படின்னா, அவனுடைய முதலாளி வந்து ஏழாயிரம் சம்பளம் கொடுப்பாராம், அதனால. ஆனா பிரேமா அதுக்கு வந்து ஒத்துக்கல. இப்படி பெண் மீதான வன்முறையை வந்து குடும்ப அமைப்புக்குள்ள உருவெடுக்குது. அந்த சூழல்ல குடும்பத்துக்குள்ளேயே பெண் அந்நியப்படுத்தப்படுறா. அந்நியப்படுத்தப்படும் போது அவளுக்கு வேற போக்கிடம் எது? இயல்பாகவே அவ சமுதாயத்துக்குள்ள தள்ளப்படுறா. இப்படி பெண் மீதான வன்முறையில குடும்பம் சமூகம் ரெண்டுமே தொடர் உறவு கொள்றத ஆஹ் ராஜம்கிருஷ்ணன் அவர்கள் வந்து பதிவு பண்றாங்க. ரங்கம் அரங்கமல்லிகா சொல்ற மாதிரி பெண்கள் மீதான குடும்ப வன்முறை அவங்க ஒரு நான்காக பார்க்கிறாங்க. என்னன்னா, மனைவியை அடிப்பது, மன அழுத்தத்தை ஏற்படுத்துறது, பழி கூறல், அப்புறம் மனித உற்பத்தி வன்முறை, இப்படி நான்கா ப பகுக்குறாங்க. இதுல அந்த நான் மேல இந்த சொன்னது இந்த மன அழுத்தத்தை தர்றது, பழி சொல்றது, ஆண்கள் கையை பிடிச்சிட்டு இருந்தியேன்னு சொல்றது, இது மாதிரி. அப்புறம் அடிச்சும் அடிக்கிறது, இது எல்லாத்தையுமே பிரேமா வந்து பிரேமா மேல விலாசினியுடைய சகோதரன் நிகழ்த்திடுறாரு. ஆக ஆஹ் இப்படி குடும்ப வன்முறைக்கு ஆளாகும் போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கான தீர்வு என்ன தர்றாங்க தெரியுமா ராஜம்கிருஷ்ணன்? அந்த ஆணை விட்டு பெண் வெளி வெளியில வந்துடுறதுதான் சரி அப்படின்றார். எப்படின்னா, அவ வெளியில வந்துட்டு விலாசினி கிட்ட வேற ஒருத்தனை திருமணம் பண்ணி அதுக்கு குழந்தையும் பெத்து விலாசினி கிட்டேயே வந்து ஆசீர்வாதம் வாங்குறா. இது வந்து அவங்க ரெண்டு பேருமே பிரேமாவும் அவளுடைய அடுத்த அடுத்த நிலையில அவ திருமணம் பண்ணி கொண்ட அந்த ஆணும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது விலாசினி பாக்குறாங்க.
மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்ப இந்த சூரிய கதிர்கள் சிறுகதை பாத்தீங்கன்னா ஆஹ் மாண்பு இழக்காம சுயமரியாதையோடு வாழக்கூடிய பெண்களாக கமலினி, விலாசினி, பிரேமா இந்த மூன்று பேரையுமே முன்வைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடும்ப அமைப்பு பெண் மீது வன்முறையை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையை இதுல வ வலிமையா பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறமாக ஆண் பெண் சமத்துவத்தையும் வலியுறுத்துது. பெண்மைங்கிறது உதாசீனம் பண்ணுவ பண்ணுவதற்கு அல்ல அப்படின்னு சூரிய கதிர்கள் சிறுகதையானது முடிவடையுது. அடுத்தது வந்து மீட்சி சிறுகதைகளை பெண் வெளி. ராஜம் கிருஷ்ணனுடைய மீட்சி சிறுகதை வந்து இதுவும் குடும்ப அமைப்புக்குள்ளதான் வாழும் பெண்களோட நிலையை பெண் வெளியை சித்தரிச்சுட்டு போகுது. பஞ்சாலையில பணிபுரியக்கூடியவங்க கண்ணம்மா, அவங்களுடைய மகள் பிரேமா. இவங்களுடைய வாழ்க்கை வறுமை கோட்டுக்குள்ளேயே இருக்கு. பிரேமா வந்து வீட்டை விட்டு வெளியவே வர முடியாது அம்மா வர்ற வரைக்கும். ஏன்னா வெளியில போனா பெண் உடலுக்கு பாதுகாப்பு இல்லை. இது வந்து சமுதாயம் பெண் உடல் மீது நிகழ்த்தக்கூடிய வன்முறையை சுட்டுவதாக இருக்கு. ஆக சமுதாயம் தன் உடல் மேல வன்முறையை ஏற்படுத்திடுமோன்னு பெண் தன்னை எந்த எந்த சூழலையும் பாதுகாக்க வேண்டியதா இருக்கு இல்லையா, அதை சொல்ற மாதிரி இருக்கு. பிரேம் ஆஹ் பிரேமா அவளை விட வயதுல சின்ன சின்னி என்ற பெண்ணை சந்திக்கிறா. அவளோட தாய் வந்து முத்தம்மாள். அவள் வந்து கோவைக்கு போய் பொறிகடலை விற்கக்கூடியவளாக இருக்கிறா. இந்த முத்தம்மாளுக்கும் சின்னியின் தந்தைக்கும், அதாவது முத்தம்மாளுடைய கணவனுக்கும் நல்ல பழக்கம் எல்லாம் இருக்கிறதாக இல்ல. சின்னியோட அம்மா கிட்ட சின்னியின் தந்தை அடிக்கடி சண்டையிடுவாருன்னு ராஜம்கிருஷ்ணன் சொல்றாங்க. ஆஹ் இந்த சூழல்ல சின்னியோட அப்பா அப்பா கூட பிரேமாவோட தாயாகிய கண்ணம்மாள் அவங்க இணைந்துடுறாங்க. எப்படின்னா பிரேமாவோட தாய் கண்ணம்மாள் வந்து ஆஹ் மில்லுல பணிபுரியறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து கணவனை இழந்துடுறாங்க. இழந்த நிலையில கைம்பெண் அடையாளம் எல்லாம் இல்லாம இயல்பான ஒரு பெண்ணாக இணைந்து வாழறாங்க. இத வந்து முத்தம்மாள் வந்து சொல்றாங்க பாருங்க, அந்த கொள்ளையில போறவன் உங்க அப்பனையே மடக்கி வாயில போட்டுக்கிட்டாளே, ஏன் நீ வயித்தெரிச்சல கொட்டிக்கிற, இந்த சம்பளத்தையும் பிடுங்கிட்டு புள்ளையும் குட்டியுமா குலையெறிய வைக்கிறாளே, இப்படியெல்லாம் முத்தம்மாள் வந்து கண்ணம்மாளை திட்டுறாங்க. அப்படி திட்டும் போது ஒரு குடும்ப அமைப்பை பாதுகாக்கணும் அப்படிங்கிற பெண் நிலையை உணர்த்தக்கூடியதாக நாம இதை பாக்குறோம். சின்னியோட தந்தை தான் செல்லமுத்துங்கிறது கண்ணம்மாவுக்கு தெரிய வருது. இத வந்து பிரேமா உணர்த்துறாங்க கண்ணம்மாவுக்கு. அப்போ நீ பொய் சொன்னியா, பெஞ்சாதி புள்ள இல்லாத தனியாளுன்னு நினைச்ச, பச்சை துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உடனே கண்ணம்மாள் வந்து அந்த செல்லமுத்துவை விட்டு விலகிடுறாங்க. காரணம் காரணம் இங்கேயும் பாத்தீங்கன்னா குடும்ப அமைப்பு சிதையக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுகள்ல இந்த கதை வெளியாகுது. குடும்ப அமைப்பை கட்டி காக்கக்கூடிய அஹ் கட்டி காக்க விரும்பக்கூடிய பெண் நிலையை இது பதிவு பண்ணுது. அதாவது ஆண் விரும்பலைன்னாலும் கூட குடும்ப அமைப்பை கட்டி காத்து வாழணும்னு நினைக்கக்கூடிய பெண்ணின் இரண்டாம் நிலை ஆண்மைய சூழல்.
அது மட்டும் இல்ல, அஹ் இந்திய விடுதலை போராட்ட காலகட்டம், அதுக்கப்புறமான கால காலகட்டங்கள்ல பெண் ஒடுக்குமுறைக்கு எதிரான குரல் நாடெங்கும் எழுந்தது. அந்த காலகட்டத்துல பெண் அடக்குமுறை, அஹ் அதாவது விதவைகளின் மறுமணத்துக்கான சாத்தியம், பலதார மணத்தை தடை செய்தல், அஹ் முகத்திரை சதி மற்றும் முகத்திரை ஒழிப்பு, இது எல்லாமே அஹ் நாடு முழுக்க நிகழ்ந்ததுன்னு வைங்களேன். பெண் கல்வி, அப்புறம் ச சமத்துவம், இவற்றை எல்லாத்தையுமே அந்த வலியுறுத்தினாங்க. இது வந்து தேவதத்தா இப்படியாக சொல்றாங்க. அஹ் ஆக இந்த மீட்சி சிறுகதையில கண்ணம்மா பாத்திர படைப்பு வந்து விதவை அடையாளம் இல்லாம இயல்பான பெண் வாழ்க்கையை வாழுது. ஆக இந்த விய விதவை என்ற நிலையை வந்து தகர்க்கிறாங்க ராஜம்கிருஷ்ணன் இந்த இடத்துல. அதே மாதிரி கண்ணம்மாள் வந்து விதவை என்ற நிலையில செல்லமுத்துவோட இணைந்திருந்தாலும் முத்தம்மாளின் கணவன் அறிந்ததுக்கு அப்புறமாக விலங்கு முடிவெடுக்கிறாங்க இல்லையா? பலதார மணம் என்ற பெண் ஒடுக்குமுறை சிந்தனையை தகர்க்கிறதாகவே இந்த நிலை அமைதுன்னு நாம் ஆஹ் யோசிக்க முடியும். ஆக ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த பண்பாட்டு கட்டமைப்பை விரும்புறத ராஜம்கிருஷ்ணன் முத்தம்மாள் கண்ணம்மாள் பாத்திரங்கள் வழியாக நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி மீட்சி சிறுகதை வந்து பொருளாதாரத்துக்காக ஒரு பெண் ஆணை சார்ந்திருப்பதை காட்சிப்படுத்துது. முத்தம்மாள் வந்து பொறிகடலை விற்கக்கூடிய நிலையில தன்னுடைய கணவனுடைய உம் ஆதரவை எதிர்பார்க்கிறாங்க. அதனால என்ன செய்யறாங்கன்னா கணவனோடு நல்லா மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்கிற கண்ணம்மா வீட்டுல இருந்து அபகரிக்கணும்னு கூட நினைச்சிடுறாங்க. ஆக கண்ணம்மாவின் நிலையம் எப்படி இருக்கு? கண்ணம்மா நினைச்சா செல்லமுத்துவை விட்டு விலகிற முடியுது, ஆனா முத்தம்மாளால அது முடியல. அப்ப அறிவார்ந்த செயல்ல ஈடுபடும் போது பெண்ணினுடைய பொருளாதாரம் உயரும் பொழுது அவனால வந்து ரொம்ப சுயமாக செயல்பட முடியும் அப்படிங்கிற சிந்தனையை ராஜம்கிருஷ்ணன் அவர்கள் இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. அதே மாதிரி தலைமுறைகள் ஆஹ் என்ற இறுதியாக இந்த மீட்சி சிறுகதை வந்து சின்னி தன்னோட தந்தை செல்லமுத்துவோட அவள் வீட்டை நோக்கி நடப்பதாக அந்த சிறுகதையானது முடியும். அப்ப அந்த குடும்ப அமைப்பை காக்கணும் அப்படிங்கிற சிந்தனையை அங்க மீட்டெடுத்ததை நம்ம பார்க்க முடியுது. ராஜம்கிருஷ்ணன் அல்லது உறுதிப்படுத்தணும்னு நினைச்சிருக்காங்க அப்படி நம்ம சொல்லலாம். தலைமுறைகள் சிறுகதை, அதுல பெண் வழி. இது வந்து இந்த தலைமுறைகள் சிறுகதை வந்து கணவனை இழந்த கைம்பெண்ணாக இருக்கக்கூடிய அஹ் அந்தன சமுதாய பெண்ணை பற்றி பதிவு செய்து வயது முதிர்ந்தவங்களாக முண்டிதமானவங்களாக ராஜம்கிருஷ்ணன் அவங்கள சொல்றாங்க. இந்த இந்த வயது முதிர்ந்தவங்க கிழவின்னு தான் அந்த பாத்திர படைப்பை அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. அந்த கிழவி கிட்ட அந்த மகன் பேசும்போது எல்லாமே அவங்க அந்த வயதான தாயோட மொழிய அஹ் நிராகரிக்கிற மாதிரியே ஒடுக்குற மாதிரியே இருக்கும் நமக்கு. ரயில் தீட்டுல காப்பி குடிக்க கூடாதுன்னா குளிச்சுட்டு தான் குடிக்கிறேன், இந்த ஆசாரம் எல்லாம் ஊரோட மூட்டை கட்டணும், பேரனை பார்க்க பட்டணம் வரணும்னா ஆசாரம் பார்க்க கூடாதுன்னு சொல்லலைன்னா என்று மகன் கேக்குறாரு. அதுக்கு கிழவி வந்து அதுக்கு இல்லடா, ரயில் தீட்டுனா ரயில் தீட்டு குழந்தைய பார்க்கணும்னு தானே இந்த சரீரத்தை எல்லாம் தூக்கிட்டு உங்களுக்கு எல்லாம் சிரமம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், சுமந்துட்டு வர்ற ரயிலுக்கு தீட்டு என்ன தீட்டு, ஆசையை சுமந்துட்டு வரும்போது மடி ஏது மடின்னு சொல்றாங்க.
இந்த அவங்களோட பதில்ல வந்து தீட்டு என்ற சிந்தனையிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கு. இது ஒரு வகையில முற்போக்கு சிந்தனை. ஆனாலும் கூட அவர் பேசக்கூடிய நிலை அவங்களோட மொழியை ஒடுக்கிறதாகவே இருக்கு. வயதான நிலையில அந்த பெண்ணிடம் ஏராளமான வினாக்கள் இருக்கு. அவ மகன் வீட்டு வந்து வாடகை வீடாக இருக்கு. அந்த வீட்டை பார்த்துட்டு வீட்டு சொந்தக்காரனுக்கு இது சொந்த வீடு தானா அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே அஹ் மகன் உடனே சொல்றாரு, என்னெல்லாம் விசாரணை பாரு, எப்படியா இருந்தா இவளுக்கு என்ன என்று அந்த கிழவியோட மொழியை வரையறைப்படுத்துறாரு. உடனே ராஜம்கிருஷ்ணன் சொல்றாங்க, குரலின் ஸ்ருதி இறங்கி அவளுக்கு பரிச்சயமான உலகத்தில் ஒன்றுகிறது. இப்ப இந்த வரியில பாத்தீங்கன்னா கிழவியோட தனிமை, மொழியற்ற உலகம் இதெல்லாம் பதிவாயிருக்கு. அப்புறம் இயல்பிலேயே இந்த பெண் வந்து பெரிய வாசல் திண்ணைகளோட அஹ் அதாவது சமைக்கும் போது எல்லாத்துக்குமாக சமைக்கக்கூடியவங்களாக வாழ்ந்தவங்களாக ராஜம்கிருஷ்ணன் அவங்கள பதிவு பண்றாங்க. ஒரு நில உடைமை சமுதாயத்தின் எச்சமாக நம்ம அந்த வயதான பெண்ணை பார்க்க முடியுது. ஆனாலும் கூட பதினைந்து ஆண்டு காலமாக அவங்க அந்த வீட்டு எல்லையை விட்டு வேற எங்கேயுமே போறதில்லை. இது வந்து அந்தன பெண்ணுக்கான வெளியாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த இந்த இடத்துல வர்க்க சிந்தனையும் இருக்கு. மேல்தட்டு வர்க்கம், அந்த அந்தன பெண் பெண்களுக்காக அவங்க மேல்தட்டு வர்க்கம். அடுத்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய புடவைகளை துவைத்து தர, வெந்நீர் விளாவி தர, கால் பிடித்து விட அப்படின்னு அஹ் அடுத்த நிலையில பெண்கள் வந்து இரண்டாம் நிலையில வந்து பெண்கள் அவங்களுக்காக வேலை செய்யறாங்க. அப்ப அந்த பெண்களுக்கு பெண்களை அப்படியே வந்து அனுப்பி வைக்கக்கூடிய பழக்கம் அந்த பெண்களுக்கு இல்ல. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கிற வரைக்கும் அவங்க முயற்சி செய்து அந்த திருமணத்தை நடத்துறாங்க. இது வந்து பெண் சமுதாயத்தினுடைய பெண் வலிமை சமுதாயத்தினுடைய எச்சமாக நம்ம பார்க்கலாம். அஹ் மேலும் நில உடைமை சமுதாயத்தின் எச்சமாக இருக்கக்கூடிய இந்த கிழவியோட நிலை ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்கு. ஏன்னா மொழி வந்து கட்டுப்படுத்தப்பட்டுட்டே இருக்கு. குழந்தை இன்னும் வரலையேமா, அவனை பார்க்காமல காப்பின்னு அவன் சொல்லும் போது அவங்க சொல்லும் போது மகனுக்காக கா பேரனுக்காக காத்திருக்கக்கூடிய கிழவி கிட்ட மகன் என்ன சொல்றாருன்னா, அவன் ஏறத்தாழ வருவான், நீ நொண நொணன்னு அரிக்காம காப்பிய குடியேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த அதட்டல்ல கிழவி மௌனமாகறாங்க அப்படின்னு ராஜம்கிருஷ்ணன் சொல்றாங்க. ஆக ஆனா குழந்தை வந்து என்ன செய்யுது, பாட்டி கிட்ட அஹ் அன்பாக நெருங்கும் போது பாட்டியினுடைய அந்த கிழவியினுடைய ஆசாரம் எல்லாம் கரைந்து போகுது அப்படின்னு ராஜம்கிருஷ்ணன் பதிவு பண்றாங்க. பிரபுத்துவ அப்போ கிழவி வந்து பிரபுத்துவ காலகட்டத்தையும் சம காலகட்டத்தையும் வேறுபடுத்தி பாக்குது கிழவியோட மனசு. அவர் குடுமி, இவன் வந்து கிராப்பு, காதுகள்ல பிளம்பாய் ஒளிரும் கடுக்கண்கள் இருக்கும் அவருக்கு, ராஜகம்பீர நடை, இவனுக்கு இந்த குலக்கொடிக்கு இந்த மண்ணை நுகர நிழல் இல்லை. இப்படி தலைமுறை மாற்றத்தை வந்து அவங்க சிந்திச்சு பாக்குறாங்க. அந்தன சமுதாய பெண்கள் வந்து நிலப்பிரபுத்துவ காலகட்டத்துல வலிமையோடு இருந்தது ராஜம்கிருஷ்ணன் சொல்றாங்க. ஆனாலும் இரண்டாம் படியில வறுமையில் வாழ்ந்த பெண்களும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வீட்டு வேலை கொடுக்கப்பட்டதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனா இந்த அந்தன சமுதாய பெண்கள் வந்து சடங்குகள், மொழி போன்றவற்ற போன்றவற்றிற்கு கட்டுப்பட்டு இருந்ததை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ஆக தலைமுறை சிறுகதையில மகன் வந்து தாயின் மொழியை ஒடுக்குவது என்பது வந்து பெண்ணின் இரண்டாம் நிலையை உணர்த்தக்கூடியதாக அமையும். இப்ப ஆக ராஜம் கிருஷ்ணனோட சூரிய கதிர்கள், மீட்சி, தலைமுறை இந்த சிறுகதைகள் இவற்றில் வந்து சூரிய கதிர்கள் சிறுகதை வந்து குடும்ப அமைப்புக்குள்ள தாய் தந்தை இல்லாத நிலையில பெண் தனக்கான குடும்பத்தை அமைக்க இயலாத நிலையை கோடிட்டு காட்டுது. அதே மாதிரி பெண்ணாகப்பட்டவள் குடும்ப அமைப்புக்குள்ள வன்முறைக்கு ஆளாக்கப்படக்கூடாது என்பதை பிரேமா பாத்திரா படைப்பின் வழியாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மீட்சி சிறுகதையில பெண்ணின் பொருளாதாரம் சார்பு நிலையில இருக்கும்போது அவளோட நிலை எப்படி இருக்கு, பெண் பொருளாதார சுதந்திரம் பெற்றவளாக இருக்கும்போது அவனால சுயமா முடிவெடுக்க முடியுது, அதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் குடும்ப அமைப்பை கட்டி காக்கணுங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. ஏன்னா குடும்ப அமைப்பு அஹ் பெண்ணை சிறை செய்தாலும் கூட அவளுக்கு அது பாதுகாப்பானதாக இருக்கு. அவளுக்கு சம உரிமை கொடுத்து அந்த குடும்பத்துக்குள்ள வைத்துக் கொள்ளும் போது அந்த குடும்பம் மேலும் பலமடையும், சிறப்படையும். அதனால அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பொருளாதார சுதந்திரத்தோடு இருக்கு எல்லா கதைகள்லுமே பெண் தனக்கான முடிவை கண்டடைய முடியுது. இந்த இறுதியில வந்த தலைமுறைகள் சிறுகதையில தான் அந்த கிழவியால மகனை எதிர்த்து பேச முடியல, மொழி இல்லை. ஆக இந்த தலைமுறை மாற்றத்தை வந்து தலைமுறை சிறுகதைகள் சொல்லுது. ஆஹ் அந்தன சமுதாய பெண்கள் வந்து வறுமையில் வாடக்கூடிய பெண்களை விட சற்றே உயர்ந்து வலிமையோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கு. ஆக இந்த மூன்று சிறுகதைகளுமே பெண்ணின் பொருளாதாரம், குடும்ப அமைப்பு இவற்றினூடாக பெண் சுதந்திரம், ஒடுக்குமுறை என அவனுக்கான அவங்களுக்கான வெளியே மிக சிறப்பாக பதிவு பண்ணியிருக்கு. மேம் ரொம்ப நன்றிங்க மேம்.